Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
இந்திய அணியின் பயிற்சியாளர் குழுவை நியமிக்க கௌதம் கம்பீருக்கு BCCI முழு அதிகாரம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். அஜய், வணக்கம். இந்த சம்பவம் குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளருக்கு விண்ணப்பிக்க தேதி என்பது மே 28ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. தேதி முடிவடைந்த நிலையில் அந்த 28ஆம் தேதிக்குள்ளாகவே 3000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாக BCCI அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தது. அந்த 3000 விண்ணப்பங்களில் கௌதம் கம்பீர் உள்ளிட்ட பலர் மூத்த கிரிக்கெட் வீரர்கள் என அனைவரும் விண்ணப்பிக்காத நிலையில் கௌதம் கம்பீரை இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்க வேண்டும் என்பது BCCI தொடர்ந்து கௌதம் கம்பீரிடம் பேசி வந்ததாகவும் தகவல் வெளியானது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கூட கௌதம் கம்பீர் அதிகாரப்பூர்வமாக இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்படுகிறார் என்ற ஒரு தகவலும் வெளியாகிறது. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது கௌதம் கம்பீருக்கு அவர் கீழ் பணிபுரிய உள்ள பயிற்சியாளர் குழுவை நியமிக்க முழு சுதந்திரத்தை BCCI கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது இன்னும் ராகுல் டிராவிட்டினுடைய இந்த பதவிக்காலம் என்பது T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியுடன் முடிவடைந்த நிலையில் அந்த கோப்பையுடன் அவர் விடைபெற்றார். அதனைத் தொடர்ந்துதான் அந்த பதவி என்பது இன்னும் நிரப்பப்படாமல் உள்ளது. அந்த இடத்திற்கு இந்திய அணியினுடைய முன்னாள் வீரருமான கௌதம் கம்பீர் இன்னும் சில தினங்களில் நியமிக்கப்பட இருக்கிறார் என்ற தகவலும் வெளியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் அவர் சார்ந்த அவர் கீழ் பணிபுரிய உள்ள அந்த பயிற்சியாளர் குழுவையும் அவர் நியமிக்க அவருக்கு முழு சுதந்திரத்தை BCCI கொடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பவுலிங் பயிற்சியாளர் மற்றும் இதர பயிற்சியாளர்கள் இருந்தாலும் கூட அவர் ஒரு தொடக்க ஆட்டக்காரர் என்பதால் பேட்டிங் பயிற்சியாளர் இல்லாத ஒரு குழுவை நியமிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. யுவராணி.